Vaara Valam, வலம் வரும் உலகம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் இந்த குறுகிய அழைப்பை ஏற்று வருகின்ற ஊடகவியலாளர்களையும் அன்போடு வரவேற்றவனாக, பேக் டு ஸ்கூல் 2.0 என்கின்ற அந்த நிகழ்வு பாடசாலையிலே நாங்கள் எங்கள் பழைய மாணவர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த காலங்களிலே பாடசாலையும் சமூகத்துக்கு இடையிலான தொடர்பை அதிகரிக்கும் முகமாக பேக் டு ஸ்கூல் என்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் செப்டம்பர் மாதம் 2022ஆம் ஆண்டு நடத்தியிருந்தோம். அதிலே மாஷா அல்லாஹ் பாடசாலை கணிசமான அடைவுகளை பெற்றிருந்தது. அதன் மூலமாக பாடசாலைக்கு சமூகத்துக்கு இடையிலான தொடர்புகள் அதிகரித்தது. பாடசாலைக்கு நிறைய நன்மைகள் கிடைத்தது. அதன் மூலமாக பாடசாலையிலிருந்து வெளியீடுகளும் மாஷா அல்லாஹ் எல்லா வகையிலும் பௌதிக ரீதியாக, அதே போன்று இணைப்பாட விதான செயற்பாடுகள் ஊடாக, கல்வி அடைவுகள் ஊடாக, மோரல் ஊடாக எல்லா வகையாக மாணவர்கள் பாடசாலை நல்ல ஒரு அடைவுகளை காட்டியது. இன்ஷா அல்லாஹ் அந்த அடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதன் தொடரிலே தான் நாங்கள் நூற்றாண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அந்த பாடசாலையின் அடைவுகளையும் அதற்கு காரணமாக இருந்த அந்த பழைய மாணவர்களையும் பாடசாலையில் கௌரவிக்கின்ற அவங்களுக்கான அந்த கிரெடிட்டை வழங்குகின்ற ஒரு நிகழ்வாக back to school 2.0 என்கிற நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதியாக அந்த நிகழ்வு மிக விமரிசையாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நிகழ்வு தொடர்பாக அநேகமான பாடசாலை கல்வி கற்ற பழைய மாணவர்கள் தங்கள் பெயர்களை பதிந்து வருகையை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கான எல்லா ஏற்பாடுகளை நாங்கள் பூரணமாக மேற்கொண்டு வந்திருந்தோம். இந்த நிலையில்தான் துரதிருஷ்டவசமாக எங்களை சக்திக்கு அப்பால் எங்களுக்கு நாங்கள் காரணம் இல்லை, அதுக்கு அது எங்களுக்கு சக்திக்கு மேற்பட்ட வகையிலே தான் இலங்கையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு அதே போன்று வேட்பு மனுக்களும் கோரப்பட்டு வேட்பாளர்களும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் இருக்கின்ற தேர்தல் சட்டங்கள், இந்த வேளைகளிலே அரச வளங்களை பயன்படுத்துவது, பாடசாலைக்குரிய கடப்பாடுகள், பாடசாலையில் தேர்தல் காலங்களிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அரசு சுற்று நிருபங்கள் என்பவற்றை கருத்தில் கொள்கின்ற போது இவ்வாறான ஒரு நிகழ்வை நாங்கள் பாடசாலை நடத்துவது பொருத்தமற்றதாக அமையும் அல்லது அந்த தேர்தல் சட்டங்களை மீறுகின்றதாக அமையும் என்கின்ற வகையிலே தான் இந்த நிகழ்வை நாங்கள் என்ன செய்யலாம் என்று எங்களது அந்த பழைய மாணவர் பிரதிநிதிகள் எல்லோருமாக சேர்ந்து நாங்கள் கலந்தாலோசித்தோம். கலந்தாலோசித்ததின் அடிப்படையிலே தான் அந்த நிகழ்வை இந்த தேர்தல் பிற்பாடு ஒரு தினத்திலே நடத்துவது என்று தீர்மானித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தேர்தல் வருகின்ற 5ஆம் மாதம் நடைபெற இருக்கின்றது. நாங்கள் இந்த நோன்பு பெருநாளை ஒட்டியதாக விடுமுறையை மையப்படுத்தி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தோம். எனவே தேர்தல் காலங்களில் இந்த நிகழ்வு நடத்த முடியாமல் போகின்றதனால் அடுத்த பெருநாளை இலக்கு வைத்து அந்த விடுமுறையை வைத்து ஹஜ்ஜி பெருநாளை முன்னிட்டதாக இந்த நிகழ்வை நடத்துவதற்காக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு தொடர்பான விடயங்களை நீங்கள் தான் எங்களது பழைய மாணவர்கள், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு சேர்த்த இந்த மீடியா நண்பர்களுக்கு இந்த இடத்திலே நன்றிகளை தெரிவித்தவனாக இந்த திகதி மாற்றம் தொடர்பான தகவல்களையும் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். சில வேளைகளிலே இந்த திகதியை மையப்படுத்தி அவர்களது நிகழ்வுகளை ஒழுங்கு செய்திருப்பார்கள். அதற்கு நாங்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு பாடசாலை சார்பாக நாங்கள் வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த BACK TO SCHOOL நிகழ்வாக அடுத்த தேதியாக நாங்கள் அறிவித்திருப்பது 6ஆம் மாதம் 10ஆம் தேதி ஹஜ்ஜி பெருநாள் தினமாக இருக்கின்றது, சனிக்கிழமை. 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 9ஆம் தேதி திங்கட்கிழமை, 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு புல்மூன் விடுமுறையாக அன்றைய நாளில் தினம் இருக்கின்றது. எனவேதான் அந்த தினத்தை நாங்கள் பெருநாளை ஒட்டியதாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். எனவே பெருநாளை மையப்படுத்தி ஊருக்கு வருகின்ற, வெளிநாட்டிலிருந்து வர இருக்கின்ற, அதே போன்று பாடசாலை இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு இருக்கின்ற அனைவர்களையும் அன்றைய தினத்தை இந்த நிகழ்வுக்காக ஒதுக்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு எல்லோரும் பங்களிப்பையும் வழங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுக்காக எங்களுக்கு ஏற்கனவே 1500க்கு மேற்பட்ட மாணவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள் வருகையிலே இதுவரையிலும். அதே போன்று பெண் மாணவிகளும் கணிசமான அளவு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்னும் காலங்கள் இருக்கின்றது. எனவே உங்கள் பெட்ச் கோஆர்டினேட்டர்கள் ஊடாக இன்னும் உங்கள் வருகையினை உறுதிப்படுத்தி இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும், இந்த பாடசாலை இன்ஷா அல்லாஹ் நூற்றாண்டை நோக்கி செல்கின்ற போது நாங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த நாட்டிலே தலை சிறந்த ஒரு பாடசாலையாக அந்த பாடசாலை விளங்குவதற்கு தங்களாலான அனைத்து பங்களிப்பையும் எல்லோரும் வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையிலே எமது மாணவர்கள் என்பவர்கள் அவர்கள் எமது பிரதேசத்தில் பிறந்தார்கள் அல்லது இங்கு இருக்கின்றார்கள் என்பதற்காக அவங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த வாய்ப்புகளை அது அந்த சந்தர்ப்பங்கள் இல்லாமல் செய்வது அல்லது கிடைக்காமல் போவது என்பது மிக துரதிருஷ்டவசமான விஷயம். எனவே இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் சம வாய்ப்பு, சம கல்வி கிடைக்க வேண்டும். எனவே தலைநகரில் கற்கின்ற மாணவர்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு எவ்வாறு கிடைக்கின்றதோ அதே போன்று எமது பிரதேச மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். இதற்கு முழுமையாக இந்த பழைய மாணவர்கள் அந்த பங்களிப்பு ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்தும் நீங்கள் வழங்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 6ஆம் மாதம் 10ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த பேக் டு ஸ்கூல் நிகழ்விலே எல்லோரும் கலந்து கொண்டு இந்த பாடசாலை மேம்பாட்டுக்காக உங்களால் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று உங்கள் வேண்டிக் கொள்வதோடு வழங்குவீர்கள் என எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பொதுவாக தேர்தல் நடைபெறுகிறது என்பதற்காக நீங்கள் உங்களுடைய நிகழ்வை ஒத்தி வைத்திருக்கிறீர்களா, அல்லது உங்களுடைய அந்த அமைப்பில் இருக்கிற சிலர் வேட்பாளர்களாக இருக்கிறார்கள் என்பதற்காக ஒத்தி வைத்திருக்கிறீர்களா?
எங்கள் பாடசாலையை பொறுத்தவரையில் பாடசாலை பழைய மாணவர்கள் என்பவர்கள் காத்தான்குடியில் கிட்டத்தட்ட இப்போது பாடசாலையில் 21,000க்கு மேற்பட்ட இண்டெக்ஸ் நம்பர் இருக்கின்றது. அப்போ காத்தான்குடியில் இருக்கின்ற அநேக மாணவர்கள் இந்த பாடசாலை கல்வி கற்றவர்கள். உள்ளூராட்சி மன்றத்தை பொறுத்தவரையில் இங்கு கேட்கின்ற இந்த பிரதேசத்தை மையப்படுத்தி இருப்பதனால் இங்கு கேட்கின்ற வேட்பாளர்கள் அநேக மாணவர்கள் இந்த பாடசாலை கல்வி கற்ற மாணவர்களாக இருப்பார்கள். எனவே பாடசாலையை பொறுத்தவரையில் அரசியல் பேதங்களுக்கு அப்பால் இங்கு எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து இந்த பாடசாலைக்கு மிகப்பெரிய பியூட்டியாக தான் இந்த பாடசாலை இருக்கிற பியூட்டி என்னன்னு சொல்லினால் எஸ்டிசியாக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், பாடசாலையாக இருக்கலாம், பாடசாலை முன்னேற்றத்திற்காக எல்லோரும் பாடுபடுகிறார்கள். எனவே நாங்கள் இந்த யார் வேட்பாளர் யார் வேட்பாளர் இல்லை என்று ஃபில்டர் பண்ணுவது சிரமமான விஷயம் வர இருக்கின்ற பழைய மாணவர்களிலே. இரண்டாவது, வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு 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 நியதியை அல்ல நியமத்தை வைத்து அந்த நிகழ்வை நடத்த முடியாது. அது பாடசாலையின் அந்த அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த முடியாமல் போகும். எனவேதான் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த நிகழ்வை தேர்தல் பிற்பாடு நடத்தவும் தீர்மானித்திருக்கின்றோம். ஏன்னா சில வேளைகளில் இங்கே வருகின்ற பழைய மாணவர்கள் அழைய மாணவர்கள் லேட்டாக இருப்பார்கள். அதை வைத்துத்தான் அந்த நிகழ்வை நாங்கள் தேர்தல் காலங்கள், தேர்தல் சட்டங்கள், தேர்தல் விதிமுறைக்கேற்ப ஊர்வலம் வர இயலாது வேட்பாளர்கள் கூட்டிக் கொண்டு, அதே போன்ற பாடசாலைக்குள்ளே ஆக்களை ஒன்று சேர்க்க இயலாது. பாடசாலையினுள் வைத்து அந்த அரசு சொத்துக்களை, அரசு கட்டடங்களை, அரசு இதுக்குள்ளே தேர்தல் தொடர்பான எந்த விஷயம் செய்ய முடியாது. எனவே வேட்பாளர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு இடமும் அநேகமான 1000க்கு மேற்பட்ட 1500 மேற்பட்ட மாணவர்கள் சேர்கின்ற இடம். எனவே அது வேண்டாத அசௌகரியங்களை அல்லது அதன் மூலமாக ஏதாவது பாடசாலைக்கு அபகீர்த்தி அல்லது பாடசாலை தொடர்பான நடவடிக்கைகளிலே சில பின்னடைவு ஏற்படுத்துவதனால் இந்த நிகழ்வை பின்தள்ளி வைப்பது என்று தீர்மானிக்கிறோம்.